இன்று சக்தி வாய்ந்த மாசி அமாவாசை. இன்றும் அமாவாசை இருக்குது, நாளையும் அமாவாசை இருக்குது. இந்த இரண்டு நாளுமே தவற விடாதீங்க. முடிந்தவங்க, வாய்ப்பு இருக்கவங்க இந்த இரண்டு நாளுமே இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கு கொடுங்க. முடியாத பட்சத்தில் இந்த இரண்டு நாள் ஏதாச்சும் ஒரு நாளாவது கண்டிப்பாக பசுமாட்டிற்கு இந்த பொருளை கொடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை காணாமல் போகும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். உங்களுடைய கர்ம வினை மொத்தமாக தீரும். ஸோ கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம இந்த பிறவியில் கஷ்டப்பட்டுருப்போம். அது கடனாக இருக்கலாம், வேறு எந்த கஷ்டமாக வேணால் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட கர்ம வினை தீர்ந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இந்த சக்தி வாய்ந்த மாசி அமாவாசையை தவற விடாதீங்க. ஸோ அந்த பொருள் என்ன, பசுமாட்டிற்கு வேறு என்ன பொருட்கள் எல்லாம் கொடுக்கலாம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த விஷயம். அனைத்து மதத்திலுமே நீங்கள் செய்யலாம். ஸோ தவற விடாமல் செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு திரும்ப சொல்லியிருக்கேன். ஸோ அந்த பொருட்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போது இன்றைய தினம் அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நாளை தினம் பார்த்திங்கன்னா சூரிய உதயத்தின் போதும் அமாவாசை இருக்குது. அப்போ இரண்டு நாளுமே ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாட்கள். அதே மாதிரி நாளை தினம் பார்த்திங்கன்னா மாதத்தின் கடைசி நாளோட அமாவாசை. அடுத்தடுத்த மாதங்கள் நமக்கு நல்ல செல்வ வளம் பெருகணும், நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான பணம் சேரணும் அப்படின்றதுக்காகவும் இதை நீங்கள் வேண்டி செய்யலாம். ஸோ இந்த நாட்களை தவற விடாதீங்க. இப்போ பசுமாட்டிற்கு நம்ம கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன, அதே மாதிரி இந்த அமாவாசையில் வேறு என்ன விஷயங்கள் எல்லாமே செய்யலாம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் தொடர்ந்து சொல்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முதல் விஷயம் பார்த்திங்கன்னா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, அவுத்திக்கீரைன்னு சொல்லுவோம், இதை கொடுக்கறது. இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அமாவாசைன்றதுனால எல்லா இடத்துலையுமே இதை எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. ஒரு கட்டு 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும் இருக்கும். ஸோ இதை வாங்கி நீங்கள் கொடுங்க. உங்களுடைய கைகளால் கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் கொடுக்கணும். வீட்டில் இப்போ 2 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 2 பேருமே தனித்தனியாக தான் கொடுக்கணும். யார் கையால் கொடுக்குறோமோ அவங்களுடைய கர்ம வினை தான் தீரும். இப்போ நான் வந்து வீட்டில் இருக்க ஒருத்தருக்காக நான் வேண்டி கொடுக்குறேன் அப்படின்னா அது அவங்களுக்காக அது சரியாக வராது. உங்களுடைய கர்ம வினை இந்த பிறவில் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அந்த கர்ம வினை தீரணும்னா உங்கள் கையால் தான் நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு கொடுக்காதவங்க வேறு என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்றதையும் நான் வீடியோட எண்டில் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாராலையும் தர முடியும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் அந்த வாய்ப்பை தவற விட்டு இருப்போம். அவங்க என்ன செய்யலான்றதையும் நான் வீடியோட எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் பார்ப்போம். ஸோ முதல் விஷயம் அகத்திக்கீரை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லமும் சிறுபருப்பு. இந்த இரண்டு பொருட்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் சிறுபருப்பு வெல்லம் தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படியே குறையும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருட்கள் தான் இந்த இரண்டும். வெல்லமும் சிறுபருப்பும் நீங்கள் ஒரு வாழை இலையில வச்சு மடித்து அதை வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சிறுபருப்பை கொஞ்சம் ஊற வச்சு கூட கொடுங்க. இன்னுமே அந்த பசுமாட்டிற்கு சாப்பிட வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஊறினாலும் போதும்.
இன்னும் வேறு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே சிறுபருப்பு ஊற வைக்கும் போது அதுலேயே கொஞ்சம் வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நீங்கள் வந்து ஊற வச்சு அப்படியும் கொடுக்கலாம். இதை வந்து வாழை இலையில கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த 2 பொருட்கள் நீங்கள் வந்து வேறு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, கோவில்களில் தானம் கொடுக்கலாம், குருக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ஐயர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது அவங்க வந்து அதை அங்கே பிரசாதமாக செய்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி இல்லாத மக்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், நானே ஏழ்மை நிலையில் தான் இருக்கேன், நான் எப்படி மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா, நீங்கள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு கொஞ்சம் வெல்லம் இதை நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்து பாருங்களேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு தானம் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை முன்னேற்றம் ஏற்படும், கடன் அடையும். ஏன்னா இந்த பசுமாட்டில் தான் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் குறிப்பாக இந்த அமாவாசை நாட்களில் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு 30 முக்கோடி தேவர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், அதாவது நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும், குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அனைத்து தெய்வங்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த மாசி அமாவாசையை தவற விடாமல் இந்த பொருட்கள் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், 2 வாழைப்பழம் இதை வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த எல்லா பொருட்களும் நான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால், இதில் உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க. இப்போ வந்து எனக்கு சிறுபருப்பு வெல்லம் தான் இன்னைக்கு கொடுக்க முடியும், அது கூட 2 வாழைப்பழம் சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னா அதை கொடுக்கலாம். கீரை கொடுக்க முடியலையா, ஓகே பரவாயில்ல, கீரை மட்டும் தாங்க கொடுக்க முடிஞ்சுது, இது கொடுக்க முடியலையா, it's okay பரவாயில்ல. நீங்கள் எதை கொடுத்தாலும் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை ஒரு வாட்டி மனசில் நினச்சிட்டு அந்த பொருட்களை பசுமாட்டுக்கு கொடுங்க. அதே மாதிரி ஒரே நாளில் எல்லாருமே போய் மாடுக்கு நிறைய கொடுத்து மாட்டுக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். ஸோ அப்போ இன்னும் வேறு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மாட்டோட உரிமையாளர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட ஒரு சில பொருட்களை வாங்கிட்டு போய் அந்த மாடு என்ன சாப்பிடுன்னு கேட்டு அந்த பொருட்களை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். இதுவும் உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினையை தீர்க்கும். குறிப்பாக இந்த அமாவாசையில் நீங்கள் தானம் செய்யணும், அதனால் நீங்கள் அதை எப்படி வேணால் கொடுக்கலாம். குறிப்பாக நான் ஏன் இந்த அமாவாசையில் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்து நமக்கு மகா சிவராத்திரி முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி நாள் பிரதோஷம், இப்போ அமாவாசை, அடுத்து மாதத்தின் கடைசி நாள் வந்துடும், ஒரு புதிய மாதம் தொடங்கும். ஸோ இப்படி லைனாக வரிசையாக ஒவ்வொரு விஷயங்கள் லைனாக இருக்குது. அப்போது இந்த சக்தி வாய்ந்த நாட்கள் நம்ம தவற விடக்கூடாது. அதே மாதிரி இந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக ரெட்டிப்பாக கிடைக்கும். அதனால் அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள் நீங்கள் தவற விடாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே திருஷ்டி சுற்றி போடுங்க. ஒரே ஒரு கற்பூரம் எடுத்து சுற்றி வெளியே வைங்க. ஆல்ரெடி உங்களுக்கு திருஷ்டி கழிக்கிற முறையும் நான் உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். வீட்டோட ஹாலில் முக்கியமாக கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சில பொருட்கள் வைக்க சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வீடியோட எண்டில் கொடுக்குறேன், டைம் இருக்குன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். அமாவாசையில் கண்டிப்பாக சுற்றி போடுங்க. இது வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே நீக்கும். நம்ம முன்னேற விடாமல் தடுக்கும் ஒரு சில விஷயங்கள், அந்த தடைகள் எல்லாமே நீக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும்.
இப்போ அடுத்து பசுமாட்டிற்கு என்னால் தானம் செய்ய முடியல, எதுவும் உணவளிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க வேறு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குறதுக்குள்ளே உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளிப்பக்கமாக இல்லை பகல் நேரமாக இருக்குன்னா மரத்துக்கடியில் மண் பாங்கான இடத்துல கொஞ்சமாக வெல்லம் அதை வந்து அப்படியே தூவி விட்டு வந்துருங்க. அங்கே அந்த எறும்புகள் சாப்பிடும். இன்கேஸ் நைட் ஆகிடுச்சுன்னா மரங்கள், புதர்கள், செடிகள் இதுக்கு அடியில் போக முடியாது, கிட்ட பூச்சி இருக்கும். அதனால் அப்போ என்ன பண்ணலாம், வீட்டுக்கு வெளியே உங்களுடைய வாசலுக்கு வெளிப்பக்கமாக நீங்கள் தூவி விடுங்க. அதை வந்து எறும்புகள் சாப்பிடும். அப்படி எறும்புகள் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பசுமாட்டிற்கு தானம் கொடுத்தவங்க எறும்புக்கும் நான் தானம் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். எறும்புகள் அதை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அந்த எறும்புகள் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு கிடைக்குது. அப்போது எறும்புகளுக்கு தானம் செய்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் நீங்கள் இதை செய்யலாம், தவறு கிடையாது. ஒரு 10-15 நாள் தொடர்ந்து செய்து பாருங்களேன், தீரவே தீராத கடன் அப்படின்றது கண்டிப்பாக தீரும். அது மட்டும் இல்லை, அமாவாசையில் நான் சொன்ன மாதிரி முன்னோர்கள் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தானம் செய்கிறதுனால அதோட பலனும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். வெல்லம் இல்லை நான் என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை வைங்க. இன்கேஸ் அதுவும் இல்லையா கொஞ்சமாக ஒயிட் சுகர் எடுத்து வைங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இனிப்பு வகையை நீங்கள் கண்டிப்பாக தானம் வைங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கசப்பான கஷ்டங்களை நீக்கி இனிமையான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அப்போது எறும்புகளுக்கு தானம் செய்கிறது, பசுமாட்டுக்கு தானம் செய்கிறது, இதை தவிர்த்து வேறு என்ன தானம் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு தானம் செய்கிறது. ஏதாச்சும் ஒரு தானியம், ஒரு கைப்பிடி பச்சரிசி வைக்கலாம், இல்லை கொஞ்சம் இனிப்பு பிஸ்கெட்ஸ், சர்க்கரை போட்டு பிஸ்கெட்ஸ் இருக்கும் அது வைக்கலாம். உங்ககிட்ட என்ன தானியம் இருக்கோ அந்த தானியம் வைக்கலாம். ஸோ பறவைகள் அதை சாப்பிடும்பொழுது உங்களுடைய கர்ம வினை தீரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக விலங்குகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாய்களுக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுவும் கருப்பாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் ரொம்ப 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 விசேஷமானது. எல்லா நாய்களுக்குமே வைக்கலாம், ரொம்ப நல்லது. குறிப்பாக பொதுவாகவே கருப்பு நிற விலங்குகளுக்கு நம்ம உணவளிக்கிறது நமக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவோம். அதனால தான் கருப்பு நிற நாய்கள் அப்படின்னு நான் சொன்னேன். மற்றபடி எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தி கொடுக்காது, நல்லதாக மட்டும் தான் நடத்தி கொடுக்கும். இப்போ இல்லைனாலும் சரி, இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு அது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த கர்ம வினை தீர்ந்தாலும் உங்கள் பிரச்சனைகள், கடன்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.